ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கி, தீபாவளியோட ஒரு 10 நாள் வேலைக்கு போனேன். அது உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த காசில் நான் ஒரு முக்கியமான ஒரு பொருள் ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அது என்ன பொருள் அப்படின்னு இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பார்க்கலாம் வாங்க. என்ன பொருள் அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? இதுதான் அந்த பொருள். பார்த்தா தெரியுதா என்னதுன்னு? மைக் மைக் இதுக்குள்ளதான் இருக்குது மைக்கு, அது பாக்ஸு. ஓகேங்களா? இப்போ பார்ப்போமா? இதுதான் மைக். அதாவது நான் வந்து வெளியிலலாம் போய் நம்ம ஏதாச்சும் வீடியோ எடுத்தாக்கி கச்சி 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 அங்கே உள்ள சவுண்டெல்லாம் கேட்குது, ரொம்ப கிளியராக நம்ம பேசுகிறது ரெக்கார்ட் ஆகலை. ஓகே, இப்போ இந்த மைக் வந்து நிறைய பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் எல்லாம் வச்சு பேசுகிறாங்க. ஓகே, அப்போ எனக்கு வாங்கணும்னு ஆசைப்பட்டு அது என்ன ரேட்டு அப்படின்னு பார்க்கும்போது ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஓகே, இதை எப்படி நம்ம வீட்டில் கேட்குறது? இதில் இருந்து ஏன்னா நமக்கு யூடியூப்லேருந்து எந்த வருமானமுமே இன்னும் வரவே இல்லை. இதுக்கிடையில் எப்படி அவங்கக்கிட்ட கேட்டு வாங்குறது? அப்போ என்னுடைய ஃபஸ்ட்டு மாதம் சம்பளத்தில் யூடியூப்லேருந்து வரதில் நான் வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில் இருந்தேன். அந்த ஆசையில் இடி விழுந்தது மாதிரி என்னுடைய மானிடேஷன் வந்து கேன்சல் ஆகிடுச்சு. அது கேன்சல் ஆகிறதுக்கு நான் தான் முழுக்க முழுக்க காரணம். ஏன்னா யூடியூப்ல இருந்து எந்த எந்த வீடியோக்கள் போடக்கூடாது அப்படின்னு இருந்த ரூல்ஸ் மீறி நான் தேவையில்லாத வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டேன். அதனால் கிடைச்ச பரிசு தான் அது. ஓகே, அதுக்காக 3 மாதம் வெயிட் பண்ணி 90 நாள் கழிச்சு தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, அப்போ 90 நாளைக்கு இனி வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓகே என்ன பண்ணுறது, நம்ம மேலே இருக்க தப்பை நம்ம வந்து கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு கெட்டதுலேயும் ஒரு நல்லது மாதிரி என்ன நடந்துன்னா, நான் ஆல்ரெடி வேலை பார்த்த கடையிலேருந்து என்னை வேலைக்கு ஒரு தீபாவளியோட ஒரு 10 நாள் வேலைக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ஓகே, எங்கள் ஓனர்கிட்ட வந்து நான் ஒரு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணி போயிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு கொடுப்பீங்களா, வந்து நான் கேட்டால் ஒரு அமௌண்ட்டு கொடுத்தா நான் வேலைக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த மைக்கை எப்படி செட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த வாய்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? அப்புறம் மீதி கதையை ரெண்டாவது தொடங்கலாம். இதுதான் அந்த மொபைலில் நம்ம செருவக்கூடியது. இது அந்த மைக், சரிங்களா? இதை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு செருவிட்டு இந்த சவுண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இதான் மைக்கு. நான் இப்போ முன்னமா பேசுனதுக்கும் இப்போ பேசுகிறதும் எப்படி சவுண்ட் இருக்குன்னு பாருங்கள். ஓகே, எங்கள் ஓனர்கிட்ட நான் ஒரு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணி போனேன் வேலைக்கு அப்படின்னு சொன்னேன்ல. ஆல்ரெடி நான் அந்த கடையில் வந்து ஒரு 7 வருஷம் வேலை பார்த்துருந்தேன். அதனால் எங்கள் ஓனர் நான் கேட்ட காசை வந்து கொடுக்குறேன் வாமா அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. நானும் சந்தோஷமாக 10 நாள் தானே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக நம்ம ஆசைப்பட்ட பொருளை வாங்க போகிற கூடிய ஆசையில் டக்கு டக்கு டக்குன்னு 10 நாள் பறந்து போயிடுச்சு.
ஓகே, போயிட்டு சம்பளத்தையும் கையில் வாங்கிட்டேன். ஓகே, என்ன பொருளை நம்ம ஆர்டர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டோம். ஆனால் 10 நாள் ஆயிடுச்சு அது வர்றதுக்கு. ஓகே, லேட்டாக வந்தாலும் அது நல்ல பொருளாகவே வந்துச்சு. நாங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தோம். சவுண்டு எல்லாமே வந்து ரொம்ப கிளியராகவே இருந்துச்சு. இதுக்கு பிறவுக்கு நாங்கள் வெளியே கொஞ்சம் வெளியே வந்து இந்த கேமரா வாங்கின அப்புறம் வந்து நான் வெளியில் ரொம்ப போகவே இல்லை. இப்போ சமீபத்தில் ஒரே ஒரு நாள் தான் போனேன். அந்த வீடியோ கூட எங்கள் ஊர் பீச்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்லோட் பண்ண மாதிரி ஞாபகம் இருக்குன்னா போய் பாருங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து இப்போ வந்து இந்த மொபைல் இருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டு வந்து என்னுடைய பொண்ணு வாங்கி கொடுத்தாங்க. என்னுடைய பழைய மொபைல் ஸ்டாண்டு வந்து கொஞ்சம் கீழே விழுந்து விழுந்து டேமேஜ் ஆகிடுச்சு. ஆனால் இந்த மொபைல் வைக்கக்கூடிய இந்த ஸ்டாண்டோடைய ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டைல் என்னன்னு பார்க்கலாமா? இதில் வந்து ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்க. அதை நம்ம ப்ரெஸ் பண்ணணும்னா நம்முடைய ஃபேஸை வந்து அது ஃபோக்கஸ் பண்ணிக்கும். ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு நான் எங்கிட்டெல்லாம் போகிறேன்னு அங்கிட்டெல்லாம் அது போகும். பார்த்தீங்களா? Hi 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 hi. அதே மாதிரி இப்போ நம்ம கிச்சனில் ஏதாச்சும் ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கி நம்ம வந்து அதை ஒரு நம்ம கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து ஏதோ ஒன்று இப்படி எடுத்தோம், வாங்கினோம், வந்தோம் அப்படின்னா அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக எடுக்கும். ஆனால் அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம கையாளணும். அது சரியான ஒரு இடத்துல அதை வைக்கணும். ஸ்டாண்டை வேறு இதுக்கு மேலேயாச்சும் தூக்கி வச்சுட்டு நம்ம அப்படி இப்படின்னு கொஞ்சம் போகிறது கொஞ்சம் ரிஸ்க்கு. நம்ம அதை கரெக்டாக நம்ம பொசிஷனில் வச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து என் பொண்ணு வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து இந்த மைக்கு வந்து நான் வாங்கிக்கிட்டேன். என்னுடைய சொந்த சொந்த காசில் வாங்கிக்கிட்டேன். ஓகே, இதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதிகபட்சமாட்டு நான் வந்து என்னுடைய சொந்த தேவைகள், அதாவது உணவு, உடை, இருப்பிடமெல்லாம் நம்ம வீட்டில் எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம கேட்கலாம். ஆனாலும் ஒரு சில பொருட்கள் வந்து நம்முடைய சுய சம்பாத்தியத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்பவே ஆசைப்படுவேன். இது இப்போ வந்து நான் அங்கிட்ட அங்கிட்ட போகும்போது கேமரா ஆடுது, ஷேக் ஆகுது. நான் அதனால் அதை ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகேவா? ஓகே, இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். அது என்னை ஒரு பக்கமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம ஹஸ்பண்ட்கிட்ட வாங்கி கேட்டால் தரமாட்டாங்க அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனாலும் நம்ம சொந்த சம்பாத்தியில வாங்குறது வந்து நமக்கு அப்படி ஒரு அலாதியான ஒரு சந்தோஷம். அதை வந்து நான் அடிக்கடி என்னுடைய சில பல தேவைகளை வந்து நான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கும்போது சரி, வீட்டில் இருந்தாலுமே வந்து என்னுடைய வருமானம் அதில் கொஞ்சமாவது சேர்ந்துருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படுவேன். அது வந்து என்னுடைய சுய மரியாதை. கெத்தா சொல்லிக்கலாம்டா, இது என்னுடைய பொருள், நான் வாங்கி வச்சது அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கலாம். அதுக்காக அது எனக்கு என்னுடைய ஸ்டைலாக்கும். அது உங்களுடைய ஸ்டைல் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேங்களா? நான் வாங்கின பொருள் இதுதான், ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நான் வந்து அமேசானில் ஆர்டர் போட்டு வாங்கினேன். கரெக்ட் டைமுக்கு கொண்டு கொடுத்துட்டாங்க, நல்லா இருந்து. ஓகே, இந்த மைக் என்ன விலைன்னு நான் இன்னும் சொல்லவே இல்லை. ஓகே, இந்த மைக் என்ன விலை அப்படின்னாக்கி 9,902 ரூபா.
அதாவது கரெக்டாக சொல்கிறேன்னான்னு தெரில, 10,000க்கு கொஞ்சம் கம்மி, கொஞ்சம் கம்மி, கொஞ்சம்னா எவ்வளோ, 98 ரூபா கம்மின்னு நினைக்கிறேன். அப்படிதான் நான் கரெக்டாக சொல்கிறேன்னா? ஓகே, அப்போ என்னுடைய சம்பளம் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புத்திசாலினா கண்டுபிடிச்சிருப்பீங்க கரெக்டாக. ஓகேங்களா? இதுக்கு வந்து நான் கண்டிப்பாக கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா எனக்கு வந்து ஒரு, அதாவது பொதுவாக சொல்லுவாங்க, கடவுள் வந்து ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறப்பாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது போல தான் என் வாழ்க்கையிலையும் நான் ஒன்று நினச்சேன், அதை அந்த வழியாக எனக்கு வாங்க முடியலை. ஆனால் இன்னொரு வழியாக கடவுள் வந்து எனக்கு நான் வாங்கணும்னு நினச்சதை எனக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. அந்த கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே மக்களே, இன்னைக்கு வீடியோவில் நான் சொல்ல நினச்சதை சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, இதுதான் அந்த பக்கரை. Okay, bye, see you. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் Ammu. Bye, see you.